என்ன <muchas> ஐயோ <muchas> <muchas>

இப்ப எனக்கு நடந்த இன்சல்ட்டுக்கு என்ன பண்ண போற என்ன மாமா இப்படி பேசுறீங்க நேரா போற எல்லாரும் செருப்பால் அடிக்கிற மொத்த குடும்பத்தையும் கால் வந்து மாடி வைக்க சொல்றேன் ஓகே ஃபாலோ ஒரு டேஞ்சர் என்ன மாமா எல்லா ஸ்லம் பீப்பிள் ரவுடி எலிமென்ட்ஸ் போனோம்னா பெண்டே கட்டிடுவாங்க நம்ம உயிர்க்கே ஆபத்தா போயிருமே அடியால சரி போ அத்தனை அடியாலும் சரி இவன் ஒரு ஆளும் சரி யாரு நம்ம வீட்லயே ஒரு ஆள் இருக்கானே டாடா சஃபாரி சைஸ்ல சின்ன மாமா சொல்றீங்களா அந்த பாடி முன்னாடி போனாதான் நம்ம பாடி சேஃப்டியா இருக்கும் பின்னாடி கோபரா இறங்கவே யோ வாயா சின்ன மாமா ஏதோ இந்த நேரத்தில் உதவி நீக்கிற இந்த நேரத்தில் ஒற்றுமை நம்ம காமிச்சாகணும் இது

எனக்குடா மாப்பிள்ளை கிளப்ப போய் அடிச்சு வரணும் நீங்க மரியாதை அவர் கால்ல வந்து மன்னிப்பு கேக்க கால்ல தூக்கு மாப்பிள்ள டேக் இட் நான் ஐக்கிய அவர் மன்னிப்பு கேக்கணும் மரியாதை அந்த வெண்குஸ்த காரணமா ஏன் கால்ல வந்து மன்னிப்பு கேக்க ஓ உடம்புல ஒரு பைலுக்கு உயிர் இருக்காது இந்த ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சியை கூட்டி போய் இந்த பைல குடும்பம் நடத்த சொல்லு இல்ல கிளப்பு மட்டும் இல்ல ரோட்ல கண்டடத்துல அடிபட்டு செத்து போவீங்க நீங்க கெட் பேக் ஒரு பைல அடல்ல நீ போ